தற்போது கிடைத்திருக்கும் அண்மை செய்தி ஒன்றை பார்க்கலாம். சேலம் பெரியார் பல்கலைக்கழக தீனதயாள் திட்டத்தில் முறைகேடு நடந்ததாக புகார் அளித்த மாணவர்கள் ஆஜராகி விளக்கம் அளிக்க அளித்து வருகின்றனர். அண்மை செய்தியாக பார்த்து வருகிறோம். இது பற்றிய விவரங்களை வழங்குவதற்காக செய்தியாளர் ரியாஸ் இணைப்பில் உள்ளார். செய்தி ரியாஸ், முழுமையான விவரங்கள் என்ன பதிவு பண்ணுங்க.
சேலம் பெரியார் பல்கலைக்கழகத்தை பொறுத்தவரைக்கும் தொடர்ந்து பல்வேறு சர்ச்சைகளும் புகார்களும் எழுந்த வண்ணமே உள்ளன. இந்த நிலையில் தற்போது சேலம் பெரியார் பல்கலைக்கழகத்தில் அதாவது மாணவர்களுக்கு ஒதுக்கீடு செய்யப்பட்ட நிதியில் முறைகேடு நடந்திருப்பதாக கூறி மாணவர்கள் புகார் அளித்தனர். குறிப்பாக மாணவர்கள் அதாவது பெரியார் பல்கலைக்கழகத்தில் தீனதயாள் உபாத்யாயா யோஜனா திட்டத்தின் கீழ் கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டு நவம்பரில் நூத்தி நாற்பது மாணவர்கள் அறுபது மாணவிகளும் இந்த திட்டத்தின் கீழ் சேர்ந்தனர். அவர்கள் டேட்டா சயின்ஸ் பாடப்பிரிவில் சேர்ந்தனர். அப்பொழுது அந்த பள்ளி அந்த பல்கலைக்கழகத்தினுடைய நிர்வாகம் தரப்பிலிருந்து அவர்களுக்கு வழங்கப்பட்ட ஏடிஎம் கார்டு, பாஸ்புக் உள்ளிட்ட எதுவும் வழங்கப்படவில்லை. மாணவர்களுக்கு ஒதுக்கப்பட்டிருந்த இந்த நிதியானது முறைகேடாக பயன்படுத்தியிருப்பதாக ஒரு குற்றச்சாட்டு எழுந்தது. இந்த சூழ்நிலையில் பாதிக்கப்பட்ட மாணவர்கள் சூரமங்கலம் காவல் நிலையத்தில் புகார் அளித்தனர். இதனை சூரமங்கல உதவி ஆணையாளர் விசாரிக்க உத்தரவிட்டார். அதன் பேரில் தற்போது விசாரணைக்கான நடைபெற்று வந்த சூழ்நிலையில் தற்போது இந்த இந்த புகார் பெரியார் பல்கலைக்கழகத்தில் இந்த முறைகேடு நடந்ததாக புகார் அளித்த பதினோரு மாணவர்களை நேரில் அழைத்து நேரில் ஆஜராக வேண்டும் என உத்தரவு பிறப்பித்தனர். தற்போது அந்த பதினோரு மாணவர்களும் தற்போது நேரில் ஆஜராகி விளக்கம் அளித்து வருகின்றனர். எந்த ஆண்டு அவர்கள் படிப்பில் சேர்ந்தனர், அவர்களுக்கு எந்த மாதிரியான முறைகேடுகள் நடந்தது என்பது குறித்து மாணவர்கள் தற்போது காவல் உதவி ஆணையாளரிடம் தற்போது விளக்கம் அளித்து வருகின்றனர். இன்று பதினோரு மாணவர்கள் ஆஜராகி விளக்கம் அளிக்க வேண்டும் என உத்தரவிட்டனர். நாளை பதிவாளர் அதே போல அங்கு கூடிய துணைவேந்தர் ஆகியோரும் ஆஜராகும்படி உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது. நாளை அவர்கள் ஆஜராகி விளக்கம் அளிக்க உள்ளனர். இந்த சூழ்நிலையில் மோசடி நடந்தது தொடர்பாக மாணவர்கள் தற்போது விளக்கம் அளித்து வருகின்றனர். இங்க பொறுத்த வரைக்கும் இந்த சூரமங்கலத்தை பொறுத்த வரைக்கும் பதினோரு மாணவர்களில் தற்போது பத்து மாணவர்கள் வருகை தந்திருக்காங்க. அவர்கள் என்ன மாதிரியான முறைகேடு நடந்தது என்பது குறித்து காவல்துறையினரிடம் விளக்கம் அளித்து வருகின்றனர். ஏற்கனவே பெரிய பெரியார் பல்கலைக்கழகத்தை பொறுத்த வரைக்கும் பெரியார் பல்கலைக்கழகத்தினுடைய துணைவேந்தர் மீது வழக்கு பதிவு செய்யப்பட்டிருந்தது. இந்த சூழ்நிலையில் பெரியார் பல்கலைக்கழகத்தில் நடைபெற்ற இந்த மோசடி குறித்து தற்போது மாணவர்கள் நேரில், அதாவது பெரியார் பல்கலை தொடர்ந்து இந்த சர்ச்சையை தொடர்ந்து மாணவர்கள் தற்போது நேரில் ஆஜராகி இங்கு விளக்கம் அளித்து வந்துட்டு இருக்காங்க. இந்த பெரியார் பல்கலைக்கழகத்தை பொறுத்த வரைக்கும் இந்த சர்ச்சைகளில் சிக்கி முறைகேடுகளில் ஈடுபட்டிருக்கிற ஜெகநாதனை பதவியிலிருந்து நீக்க வேண்டும் என்று தொடர்ச்சியான ஒரு கோரிக்கையானது வலுத்து வருகிறது. இந்த சூழ்நிலையில் மாணவர்கள் தற்போது இங்கு நடைபெற்றிருக்கக்கூடிய இந்த முறைகேடு தொடர்பாக நேரில் ஆஜராகி தற்போது விளக்கம் அளித்து வருகின்றனர்.
முழுமையான விவரங்களை வழங்கியதற்கு நன்றி ரியாஸ்.